Thalapathy விஜயுடன் நடித்த நடிகைகளில் சங்கவி ஒருபுறம் என்றால் சுவாதி ஒருபுறம் என்றே சொல்லலாம். 1990ஆம் ஆண்டில் ரசிகன் என்ற திரைப்படத்தில் சங்கவி நடித்ததன் பின் விஜய் சங்கவி ஜோடி பாப்புலராகி கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, விஷ்ணு, நிலாவே வா என அடுத்தடுத்து படங்களில் நடித்தனர். இருப்பினும் சங்கவி இல்லாத படங்களில் அந்த இடத்தை நிரப்ப வந்தவர்தான் சுவாதி. இருவரும் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரால் தேவா என்ற திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள்தான். ரசிகன் என்ற திரைப்படத்தில் சங்கவி கவர்ச்சியால் கவர்ந்தது போல் தேவா என்ற திரைப்படத்தில் இவரின் கவர்ச்சி கலந்த நடிப்பால் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். குறிப்பாக தேவா என்ற திரைப்படத்தில் ஐயையோ அலமேலு ஆவின் பசும்பாலு என்ற பாடலில் சுவாதியை அழகான பெண்ணாக காண்பிக்கப்பட்டு ரசிகர்கள் மனதில் இடம்பெற்றார். நடிகர் அஜித்குமாரும் அந்த நேரத்தில் வளர்ந்து வந்த நடிகர். இயக்குனர் அகத்தியன் இயக்கத்தில் வந்த வான்மதி படத்திலும் சுவாதி தன் கவர்ச்சி கலந்த நடிப்பால் அஜித்துடன் இணைந்து நடித்து கலக்கினார். வசந்த வாசல் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு ரோஜா தேனெடுத்து போகுது, தேவாவின் ஒரு கடிதம் எழுதினேன் போன்ற பாடல்கள் இவரை ஞாபகப்படுத்தும். இவர் ஐதராபாத்தை பூர்வீகமாக கொண்டவர். கலக்கலாக சினிமாக்களில் நடித்துக் கொண்டிருந்த இவர் இறுதியாக மார்க்கெட்டை இழந்த காலங்களில் மக்கள் நாயகன் ராமராஜனின் அண்ணா உள்ளிட்ட படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு சினிமாவுக்கு முழுக்கு போட்டுவிட்டு கிரண் என்பவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.